இப்பொழுது கருப்பொருள் என்றால் என்ன என்று பார்ப்போமா? சொல்கிறேன், கேளுங்கள்.
சொல்லுங்கள் அம்மா.
அந்தந்த நிலத்தில் கருக்கொண்டுள்ள பொருட்கள் கருப்பொருட்களாம். தெய்வம், உணவு, மரம், பறவை, பறை, தொழில், மலர், நீர்நிலை ஆகிய பொருட்கள் கருப்பொருட்கள்.
தெய்வமும் கருப்பொருட்கள் ஒன்றா அம்மா?
ஆமாம். அந்த காலம் முழுமுதற் கடவுள் பற்றிய எண்ணம் தோன்றாத காலம், கோயில்கள் உருவாகாத காலம். ஐந்து நில மக்களுக்கும் வேறு வேறு தெய்வங்கள். குறிஞ்சிக்கு முருகன், முல்லைக்கு மாயோன், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வருணன், பாலைக்கு கொற்றவை.
கருப்பொருட்கள் பற்றி தொல்காப்பியர் கூற காரணம் என்ன அம்மா?
ஒரு புலவன் கவிதை பாடும்போது கவிதையில் வரும் பாத்திரம் எந்த களத்தில் எந்த காலத்தில் என்ன செயலை செய்து கொண்டு இருந்தான் என்று சொல்லுவான். அப்போது நாடக மேடையில் பின்புலமாக திரைச்சீலை தொங்குவதைப் போல, அதாவது சீன் செட்டிங் போல கவிதையில் அந்தந்த நிலத்து கருப்பொருளை பின்புலமாக வைத்து பாடுவான். அப்படி பாடும்போது அந்த கவிதை காட்சி இன்பமாக விஷுவல் எஃபெக்ட் தந்து உயிரோவியமாக காட்சியளிக்கும். அந்தந்த நிலத்துக்கு பின்புலமாக தெய்வம் முதல் உணவு வரை கருப்பொருட்கள் அமைவன. நான் கருப்பொருள் என்றால் என்ன என்று பாடுகிறேன். மாணவர்களாகிய நீங்கள் ஒயிலாட்டம் ஆடுவீர்களா?
ஆகட்டும் அம்மா.
தில்லாலங்கடி லேலோ, தில்லாலங்கடி லேலோ, ஹை தில்லாலங்கடி லேலோ. தெய்வம் முதல் பாடும் பண்ணும்
தில்லாலங்கடி லேலோ,
கருப்பொருட்கள் ஆகுமே.
தில்லாலங்கடி லேலோ.
நிலத்திலே கரு கொண்டதால்
தில்லாலங்கடி லேலோ,
கருப்பொருட்கள் ஆகுமே.
தில்லாலங்கடி லேலோ.
கவிஞனுக்கு கவிதை பாட அவை பின்புலம் ஆகுமே.
தில்லாலங்கடி லேலோ, தில்லாலங்கடி லேலோ,
தில்லாலங்கடி லேலோ, தில்லாலங்கடி லேலோ, ஹை
தில்லாலங்கடி லேலோ,
தில்லாலங்கடி லேலோ,
தில்லாலங்கடி லேலோ.
கவிஞனுக்கு கவிதை பாடும் பொழுது அதில் இயற்கை பின்னணியாக உதவுவன கருப்பொருட்கள் என்பது புரிந்ததா?
புரிந்ததம்மா.